விஜயும் அஜித்தும் சேர்ந்து நடித்த படம் வந்து ராஜாவின் பார்வையிலே. அந்த ராஜாவின் பார்வையிலே படத்தினுடைய ப்ரொடியூசர் சவுந்தரபாண்டியனுடைய இன்டர்வியூ, நிறைய இன்டர்வியூ கொடுத்தது. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தப்போ அவர் வந்து நிறைய அந்த சம்பவங்கள்லாம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா எப்படி வந்து ஒரு கூண்டுக்கிளி படத்தில் MGR உம் சிவாஜியும் சேர்ந்து நடித்தது இன்றைக்கி வரைக்கும் ஒரு பெரிய விஷயமா இருக்குதோ, அதே போல் தான் வந்து விஜய் அஜித்தும் சேர்ந்து நடித்த அந்த ராஜாவின் பார்வையில் இத்தனை வருஷம் ஆனாலும் வந்து அதை வந்து பெரிய இதுவாக கொண்டாட்டமாக சொல்லிக்கிட்டு இருக்க காரணம் என்னென்னா, ரெண்டு ஹீரோக்களும் பெரிய உச்சத்தில் இன்றைக்கி இருக்காங்க. அதை தான் வந்து சவுந்தர் சொல்கிறார் வந்து, இதெல்லாம் நான் எதுவும் திட்டமிட்டு பண்ணலை, டிஃபால்ட்டாக அது அமைஞ்சது வந்து. அப்போ ரெண்டு பேரும் வந்து உண்மையிலேயே நான் பெரிய ஹீரோவாக, பெரிய இவ்வளோ பெரிய ஸ்டாராக, ஒருத்தர் தலை ஒருத்தர் தளபதியாக வருவார்னு சத்தியமாக நான் நினைக்கல அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தார். அந்த இன்டர்வியூவில் முக்கியமான சொன்னது என்னென்னா, இந்த ராஜாவின் பார்வையில் கதையை ரெடி பண்ணிவிட்டு முதல்ல விஜயோடைய தந்தை எஸ்எஸ்சி கிட்ட போய் சொல்லும் பொழுது, அது மூணாவது படம்னு நினைக்கிறேன் அவருக்கு, சொல்லும்பொழுது அவர் வச்ச ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, இதுக்கு வந்து இளையராஜா மியூசிக் பண்ணணும், இளையராஜா கிட்ட நீங்கள் எப்படியாவது ஒப்புதல் வாங்கின்னு வந்துருங்க, விஜயோட கால் ஷீட் நான் தரேன் அப்படின்ட்டு. அந்த நேரம் வந்து அஜித் அவரும் வந்து வளர்ந்துட்டு இருந்தார். அவருடைய அந்த மந்தவெளி வீட்டிற்கெலாம் நான் வந்து ரொம்ப உரிமையோட கிச்சன் வரைக்கும் போவேன் வருவேன். நான் வந்து ஒரு சகோதரன் மாதிரி வாடா போடா நண்பர்கள் மாதிரி இருந்தோம். இப்படிலாம் அந்த பழைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தார். இப்போலாம் யாரும் சொன்னால் அதை நம்பவும் மாட்டாங்க அப்படின்னு அந்த யதார்த்தமான ஒரு பேட்டி சவுந்தருடைய பேட்டி இருந்தது. அப்போ அதில் சொல்கிற விஷயம் என்னென்னா, இவருக்கும் விஜய்க்கும் அந்த நேரம் வந்து ஒரு நல்ல ஒரு ரேப்போ இருந்தது. அதன் பிறகு விஜய் வந்து உச்சத்தில் வளர்ந்துட்டார். அதே சமயம் இவருக்கும் அஜித்துக்கும், யார் சவுந்தருக்கும் அஜித்துக்கும் ஒரு சின்ன ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்குது. அதை சொல்கிறார் அவர் வந்து, இவ்வளோ பெரிய ஹீரோவாக ரெண்டு பேரும் வருவாங்கன்னு நினைக்கல அப்படின்னு. சினிமாவில் உள்ள ஒரு பெரிய பலவீனம் அதுதாங்க வந்து, நீங்கள் யாரையும் எந்த சூழ்நிலையும் எப்படியும் கணிச்சிடவே முடியவே முடியாது. நீங்கள் சாதாரணமாக இருந்துடலாம், டக்குன்னு பெரிய ஆளாக மாறிடுவாங்க. அதுக்கு நான் நிறைய முறை கூட உதாரணமாக சொல்லியிருக்கிறேன். நான் வந்து திருநீர்மலையில் சத்யராஜ் சாருடைய படம் ஒன்று ஷூட்டிங் ஒரு 22 23 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாண செட்டப்போட ஜே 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 ஜேன்னு இருக்கிற மாதிரியான ஒரு இதில் வந்து நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட், இந்த பசங்க கல்லூரி மாணவர்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. அப்போ சத்யராஜ் வந்து ஒவ்வொருத்தரும் வணக்கம் சொல்லும்போது இவர் எழுந்து எழுந்து வணக்கம் சொன்னார். அப்போ நான் இன்டர்வியூ பண்ண போயிருந்தப்போ, சார் என்ன சார் எழுந்து எழுந்து வணக்கம் சொல்கிறீங்க அப்படின்பொழுது, அட நீங்கள் ஒன்றும் பால, இதில் ஒருத்தன் டப்புன்னு பெரிய ஆளாக வந்துடலாம், இந்த வணக்கம் அந்த நேரம் உபயோகப்படும் அப்படின்னாரு. அதுதான் சினிமாவை ரொம்ப புரிஞ்ச கரெக்டான ஒரு நபர் வந்து அவர் தான். இப்போ அதுதான் ராஜாவின் பார்வையில் ப்ரொடியூசர் சவுந்தருடைய விஷயம் என்னென்னா, இதெல்லாம் சொல்லிட்டு வராரு. அப்புறம் அஜித்துக்கு எனக்கும் ஒரு சின்ன விஷயந்தான் முரண்பாடு ஏற்பட்டது. அப்புறமா வந்து அவர் ஒரு பெரிய போராளி. விஜய் வந்து எப்படி ஒரு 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 கெட்டிக்காரரோ, அதாவது வந்து ஒரு ஒரு டான்ஸு அப்படின்னா அந்த டான்ஸுக்கு முன்னாடி அது எப்படி டான்ஸ் ஆடணும், எப்படி அதை வந்து ரிஹர்சல் பார்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வரணும், ஒரு சீனை எப்படி நடிக்கணும்னு அதை முதல்ல தயார் பண்ணிக்கிட்டு அந்த கேமரா முன்னாடி வந்து நின்னோடனே வேறு மாதிரி மாறிடுவார். இவர் வந்து அஜித் வந்து ஒரு பெரிய போராளி, வந்து எந்த விஷயத்தையும் வந்து ரொம்ப ஒரு போராட்ட குணத்தோடு எடுத்து பண்ணக்கூடியவர். அது அவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டது. அந்த கோபம் இன்றைக்கி வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி அதுக்காக நான் வந்து மன்னிப்பே கேட்டுக்கிறேன்னு அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அதே நேரத்தில் வந்து ஜில்லா சமயத்தில், அதே நேரத்தில் ஜில்லா சமயத்தில் விஜய் வந்து சவுந்தர் அப்புறமா இன்னும் ப்ரொடியூசர் பாஸ்கர் ஒரு 4-5 பேருக்கு கேஆர்ஜி, மறைந்த கேஆர்ஜி அவங்க ஃபேமிலிக்கெலாம் வந்து 5-5 லட்ச ரூபா கொடுத்துருந்தார். ஏன்னா தன்னை வச்சு ஆரம்பத்தில் படம் பண்ண ப்ரொடியூசர் அப்படின்றதுக்காக 5-5 லட்ச ரூபா அது கூட ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் ஒரு ஃபங்க்ஷனில் வச்சு கொடுத்தாங்க. அதை பிடி செல்வகுமார் பிஆர்ஓ தான் அதை மீடியா அத்தனை பேரையும் கூட்டின்னு வந்து அதை படம் எடுக்க வச்சு கொடுக்கலாம் வச்சாங்க. அப்போ விஜய் கூட ரொம்ப கோச்சிக்கிட்டார் அவர் மேலே வந்து. கொடுக்குறத வந்து காதும் காதும் வச்ச மாதிரி கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை இப்படி மீடியாலாம் கூட்டின்னு வந்து பண்ணியிருக்கீங்களே நீங்கன்ட்டு கோவப்பட்ட சம்பவங்கள்லாம் வந்தது. ஏன்னா செல்வகுமார் பிஆர்ஓ அவருக்கு இது ஒரு பப்ளிசிட்டி ஆகட்டும், பப்ளிசிட்டி ஆச்சுன்னா வந்து விஜயோட குட் புக்கில் இருக்கிறோமோ இல்லையோ எஸ்ஏசியோடைய குட் புக்கில் நம்ம இருப்போம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். இல்லை அவங்க அப்பாவே கொடுத்த ஐடியா கூட அது இருக்கலாம். ரைட், இதெல்லாம் ஆயிடுச்சு. இப்போ சவுந்தர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்றால், இன்றைக்கி நீங்கள் வந்து விஜய் வந்து thalapathy 69 கடைசி படம், அதுக்கப்புறம் அரசியலுக்குள்ளே போகிறாரு, ஒரு பெரிய உச்சத்தில் இருக்கார், 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு, எதிர்கால அரசியல் தலைவராக முதலமைச்சராக என்ன வேணாலும் ஆகலாம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக அவர் மாறப்போகிறார், மாறிவிட்டார். மாநாடு மீட்டிங்கு 2026 சட்டமன்ற எலெக்ஷனை எதிர்கொள்ளப் போகிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அஜித் தலை ஏகே அப்படின்னு ஒரு பெரிய மாஸ் அவருக்கு, ஒரு பக்கம் விடாமுயற்சி, இன்னொரு பக்கம் குட் பேட் அக்லி, அடுத்தடுத்த படங்கள் இப்படின்னு அவரும் ஒரு பெரிய பரபரப்பில் இருக்கார். இவர்கள் 2 பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு படம் ஆரம்ப கட்ட காலத்தில் இவர்களை வைத்து படம் எடுத்த ப்ரொடியூசர்களுக்கு அப்புறமா டைரக்டர்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு படம் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சார். ஒரு மிக நியாயமான ஒரு கோரிக்கைங்க அது, மிக மிக ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை. இப்போ நீங்கள் வந்து விஜயோடைய கடைசி படம் thalapathy 69ன்னு வச்சுங்களேன், அதுக்கிடையில் ஒரு 15 நாள் கால்ஷீட்டு, ஒரு 20 நாள் கால்ஷீட் தரேன். இது மாதிரி என்னை வச்சு ஆரம்பத்தில் படம் பண்ண சவுந்தர், அப்புறம் பாஸ்கர், கேஆர்ஜி, இன்னும் சில பேர்லாம் ஆர்பி சௌத்ரிலாம் அவர்லாம் அந்த லிஸ்ட்டில் வரமாட்டார். இவங்கெல்லாம் அப்புறம் அந்த சமயத்தில் படம் எடுத்த செல்வ பாரதி, இன்னும் எவ்வளோ பேர் வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பக்கம் நீங்கள் அஜித் எடுத்திங்கன்னா சோழா பொன்னுரங்கம், சோழா கிரியேஷன், அமராவதினு ஒரு படம் இல்லைன்னா இன்றைக்கி அஜித் இல்லை. அந்த சோழா கிரியேஷன் வந்து சவுத் போக் ரோட்டில் அந்த ஆஃபீஸ் இன்னும் அப்படியே இருக்குது வந்து. அவர் சோழா பொன்னுரங்கம் யாருக்கிட்டையும் போய் எதுக்கும் வந்து தலைவணங்கி நிற்க மாட்டார். அவர் ஒரு கம்யூனிஸ்டவாதி வந்து ரொம்ப வந்து தன்மானம் மிக்கவர் வந்து போய் எதையும் கேட்க மாட்டார். மேபி அவர் நான் கூட கேட்கலைங்க, அஜித் மீட் பண்ணவே என்னை விட மாட்டேன்றாங்க, நானே எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேன், அது மீட் பண்ணல விடலன்னா சரி அவரை சுற்றி அவ்வளோ பேர் இருக்காங்க, அது ஏன் நம்ம போய் இது பண்ணுவானே விடுங்க அப்படின்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் வந்து. இது மாதிரி அப்புறம் முக்கியமாக வந்து அஜித்தை வைத்து படம் பண்ண பவித்ரா அப்படின்னு ஒரு படம் வந்துங்களா, அந்த படத்தினுடைய டைரக்டர் கே சுபாஷ், அதை ப்ரொடியூஸ் பண்ணவரும் அவர் தான். கே சுபாஷ் இப்போது உயிரோடு இல்லை, அந்த குடும்பம் வந்து கொஞ்சம் சிரமத்தில் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். கே சுபாஷ் யாருன்னு உங்களுக்கு தெரியும் வந்து கிருஷ்ணன் பஞ்சு ரெட்டை டைரக்டரில் கிருஷ்ணன் அவர்களுடைய மகன் வந்து குறிப்பாக சென்னை எக்ஸ்பிரஸ்னு ஒரு படம் வந்து பாருங்கள், சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த படத்தினுடைய கதாசிரியர் கே சுபாஷ் வந்து.
பிரமாதமான ஒரு மனிதர், பிரமாதமான ஒரு இயக்குனர். அவர் வந்து ஆரம்பகட்ட காலத்தில் அஜித்தை வச்சு பவித்திரன்னு ஒரு படம் பண்ணார். அந்த படம் ஓடவே இல்லை. இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு உதவி பண்ணலாமே அப்படின்னு. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ரஜினிகாந்த் அவர்கள் அருணாச்சலம்னு ஒரு படம், கிட்டத்தட்ட பண்டரிபாய், VK Ramasamy, அப்புறம் வந்து கலைஞானம், இப்படி ஒரு 6-7 பேருக்கு வந்து உதவியாக இருப்பதற்காக அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய போராட்டத்தில் இருக்காங்கன்னு அவங்களுக்கு முழுக்க முழுக்க சம்பளமே வாங்காமல் நடித்து கொடுத்த படம் வந்து அருணாச்சலம். அந்த படத்தில் வந்த லாபத்தை கொடுத்துட்டு அவர் சொன்னது என்னென்னா, ஏதாவது ப்ராப்பர்ட்டியாக அதை வாங்கிடுங்க, திரும்பவும் இதை வச்சு சினிமா எடுக்க போகிறேன், அது பண்ண போகிறேன், இல்லை வீணாக்கிடாதீங்க அந்த காசை அப்படின்னு ஒரு பெரிய நல்ல எண்ணத்தோடு சொன்ன சம்பவங்கள்லாம் உண்டு. இயக்குனர் ஸ்ரீதர் வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்தப்போ இந்தி நடிகர் ராஜேந்திரகுமார் அவர் என்ன சொன்னார், நீங்கள் MGR போய் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. MGR பார்க்கலான்னா MGR வச்சு நீங்கள் படம் பண்ணலாமே, MGR கிட்ட போய் கேட்கலாமே அப்படின்னு பொழுது அதுக்கு என்ன சொன்னார் அவர், இல்லைங்க அவர் எனக்கு பார்த்து பேசுறதுக்கு ரைட்டு, ஆனால் MGR வச்சு அன்று சிந்திய ரத்தம்னு ஒரு படம் ஒன்று ஆரம்பித்தார். அது ஸ்ரீதர் இயக்கத்தில் MGR நடிக்கக்கூடிய ஒரு படமாக ஆரம்பித்து 10 நாள் ஷூட்டிங்லாம் பண்ணாங்க. அந்த படம் வந்து கருப்பு வெள்ளையில் எடுத்தது, பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்த படம் வந்து. அந்த நேரம் வேற ஒரு படத்துக்கு வந்து கலரில் எடுத்தார் ஸ்ரீதர், சைமல்டேனியஸாக இன்னொரு படத்துக்கு கலரில் எடுத்தோடனே MGR யாரோ ஸ்ரீதருக்கு ஆகாதவர்கள்லாம் 1க்கு 2 சொல்லி அதை இதை பண்ணி இதை பண்ணி அந்த படம் அப்படியே ட்ராப் ஆகிடுச்சு. வந்து அது ஸ்ரீதருடைய சொந்த படம். MGR சம்பளம் பேசி அவருக்கு 25,000 ரூபா அட்வான்ஸாக வேறு கொடுத்துருந்தார். அதனால் அந்த நின்று போச்சு அந்த படம். அந்த நின்று போனதுனால அவருக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கும், கோபம் இருக்கிறதுனால நான் போகலைங்க, கூச்சப்பட்டுக்கிட்டு போகலை அப்படின்னு அவர் சொல்லிட்ட பிறகு இந்த இந்தி நடிகர் ராஜேந்திரகுமார் என்ன பண்ணார் வந்து MGR அப்புறம் என்டிஆருடைய மேக்கப் மேன் பீதாம்பரம் அவர்கள், இயக்குனர் பி வாசுடைய தந்தை, அவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி MGR கிட்ட சொல்ல சொன்னோன்னே அவர் MGRுடைய காதுக்கு போனோடனே உண்மையிலேயே பெரிய டைரக்டரு, அவருக்கு நம்ம உதவி பண்ணோம். இந்த அன்று சிந்திய ரத்தம் அந்த படம் சம்மந்தமெல்லாம் நான் அப்பயே மறந்துட்டேன், ஒன்று பண்ணலாம் வந்து ஸ்ரீதர் வந்து என்ன இந்த ராமவரம் தோட்டத்தில் மீட் பண்ணால் அவர் பெரிய டைரக்டர், அது நல்லா இருக்காது, வேணா நம்பியார் சாமி இருக்கார் இல்லைங்களா, அவருடைய வீட்டுக்கு மதிய சாப்பாடுக்கு போகிற மாதிரி மீட் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்ரீதரும் MGRும் எதேச்சையாக MN Nambiar வீட்டில் போய் சந்திக்கிற மாதிரி மதிய சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி அங்கே பேசி முடிவெடுக்கிற மாதிரியான ஒரு டிசைன் பண்ணி வச்சுட்டார் MGR. இதை தெரிஞ்சு ஸ்ரீதரன் ஆகிப்போச்சு, அவ்வளோ பெரிய நடிகர் நமக்காக இறங்கி வந்துட்டாருன்னு நாம் போய் பார்க்குறதுல ஒன்றும் தப்பே இல்லைன்னு அவராக நேராக கிளம்பி போய் ராமவரம் தோட்டத்தில் போய் பேச ஆரம்பிச்சிட்டோம். MGRக்கு பெரிய மகிழ்ச்சி ஆயிடுச்சு. வழக்கம் போல் அவருடைய தடபுடலான விருந்துகள்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு பேப்பர் எடுத்தார். வந்து எடுத்து அப்படி வச்சு கட கட கடன்னு ஏதோ எழுதினாராம். எழுதி முடித்து ஒரு கையெழுத்து போட்டு ஒரு சீல் அடித்து இதை கையில் கொடுத்துருக்காரு. கொடுத்து வாங்கி பார்த்தோன்னே MGR ஆகிய நான் வந்து ஸ்ரீதர் இயக்கத்தில் சோ அண்ட் சோ இத்தனை நாள் ஒரு 30 நாள் கால் ஷீட்டில் இந்த படத்தை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துறாரு. இது எதுக்குங்கன்னு கேட்டிருக்காரு ஸ்ரீதர். என்னங்க இவ்வளோ அப்பாவையாக இருக்கிறீங்க, இது எதுக்குன்னு கேட்குறீங்க?
இதை நீங்கள் வந்து இதை கையில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். ஏரியா நீங்கள் வந்து ஒன்றுமே சொல்லாமல் விற்றுரும். ஒன்றா முடிஞ்சால் ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் நாளைக்கு தினத்தந்தியில் ஒரு குவார்ட்டர் பேஜ் விளம்பரம், MGR நடிக்க ஸ்ரீதர் இயக்கம், படம் பேரே போடாதீங்க, விரைவில்னு ஒரே ஒரு விளம்பரம் கொடுங்கன்னாராம். அதே போல் ஒரு விளம்பரம் கொடுத்து அந்த லெட்டரையும் வந்து அந்த விளம்பரத்தில் சேர்த்துருக்காரு. சேர்த்த உடனே அவ்வளோ டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து உள்ளே இறங்கிட்டாங்களாம். ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். எனக்கு இந்த ஏரியா வேணும், அந்த ஏரியா வேணும், எவ்வளோ அட்வான்ஸ் கொடுக்கணும், அட்வான்ஸ் இல்லாமல் பணமே கொடுத்துட்றோம் அப்படின்ற ரேஞ்சில் வந்து இதானப்போ அப்போ கிரசன்ட் மூவிஸு, கிரசன்ட் டிஸ்ட்ரிபியூஷன் ஏதோ ஒரு நிறுவனம் வந்து மொத்த ஏரியாவை வாங்கிட்டு ஒரு பெரிய தொகை கடனாகவும் கொடுத்துருக்காங்க வந்து. அந்த படம் தான் உரிமை குரல். அந்த படத்தினுடைய வெற்றி என்னன்னு தெரியும். அதுக்கப்புறம் வந்து MGRக்கும் ஸ்ரீதருக்குமான அந்த ரிலேஷன்ஷிப்பு அப்புறம் தொடர்ந்து படங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒருத்தர் வந்து நொடிஞ்சு போயிருக்காங்க, அவங்கள கை தூக்கி விடுறது தான் ஒரு பெரிய ஹீரோக்களுடைய ஒரு பெரிய இதுவான விஷயம். இது நீங்கள் கலைஞானம் அவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அருணாச்சலம் படத்தில் ஒரு 7 பேரோடு சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணால் கூட தனியாக அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு வீடே வாங்கி கொடுத்தாரு ரஜினிகாந்த். ஏன்னா பைரவின்ற ஒரு படத்தில் தன்னை அறிமுகப்படுத்தியவர் ஹீரோவா, பைரவி படத்தில் ஹீரோவா அறிமுகப்படுத்த ஒருத்தர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சொந்த வீடு இல்லாமல் இருக்கார் அப்படின்றதுக்காக சொந்த வீட்டை சாலிகிராமத்தில் வாங்கி கொடுத்தார் வந்து ரஜினி. இந்த பக்கம் வந்து கண்டிப்பாக விஜயகாந்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். சாட்சின்னு ஒரு படத்தில் விஜயகாந்துக்கு உதவியாளராக ஒருத்தர் வந்து சேர்றாரு. அவருக்கு என்னென்னா கையமைக்கி விடுறது, காலமைக்கி விடுறது, டீ வாங்கின்னு வருது, சிகரெட் வாங்கின்னு வருது. விஜயகாந்தை பார்த்துக்கிறது அவருடைய வேலை வந்து அப்படி வந்து பொக்கிஷமாக பார்த்துட்டு அவர் கண் அசைவில் எது வேணாலும் போய் வாங்கின்னு வருது. இப்படியா இருக்கார் அவர். அவர்கிட்ட உதயம் வாங்குவார். விஜயகாந்த் கோவம் வந்தால் பக்கத்தில் இருக்கிறவங்களை போட்டு தூக்கி போட்டு அடிப்பார் வந்து உதயம் வாங்குவார். இப்படியா அவர் கொஞ்சம் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போது கேப்டன் பிரபாகரன் படத்தில் அவர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இந்த படத்துக்கு நீ மேனேஜராக பண்ணுன்றாரு. என்னங்க அப்படின்னு, பண்ணுங்க, அடுத்த கட்டத்துக்கு போயா நீ மேனேஜராக பண்ணு நீ அப்படின்னு மேனேஜர் ஆகிறாரு. அவர் அப்புறம் மேனேஜர் ஆகிடுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து விஜயகாந்திற்கு வந்து பெண் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராவுதரும் இந்த நபரும் சேர்ந்து வந்து பெண் தேடி பிரேமலதா அவர்களை ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. இவங்க தான் வந்து முடிவு பண்ணி திருமணம்லாம் ஆயிடுச்சு. திருமணம் ஆன பிறகு இவருக்கும் விஜயகாந்துக்குமான ஒரு விரிசல் ஏற்படுது வந்து. கிட்டத்தட்ட 5 வருஷமாக இவங்க மீட் பண்ணல. ஒரு நாள் இவர் மதுரையில் இருக்கும்போது, இந்த நபர் மதுரையில் இருக்கும்போது விஜயகாந்த் வந்து கள்ளழகர் படம் ஷூட்டிங்காக 97 வந்திருக்காரு அப்படின்னு ஒன்று எங்கே இருக்காருன்னு அடித்து பிடிச்சி போய் மீனாட்சி கோயிலில் விஜயகாந்தும் பிரேமலதாவும் சாமி கும்பிட்டு வெளியே வராங்கன்னு உடனே வாசல்லையே இந்த கோபுரத்துக்கு வெளியே அப்படின்னு நின்னோடனே அப்படி போன நபர் அப்படி பார்த்துட்டு, டே என்னடா இங்கே நின்றுட்டு இருக்கேன்னு, உங்களை தான் நான் பார்க்க வரலாம் அப்படி வந்தேன் அப்படின்னோடனே சரி. அப்போ மதுரையில் ஒரு சினிமா கம்பெனி அவருடைய ஆஃபீஸ் ஒன்று இருந்தது. நீ வந்து ஆண்டாளர் ஆஃபீஸ்க்கு வந்துரு, நீ ஈவினிங்கே பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. போனோடனே வாடா உட்கார்றா, எவ்வளோ நாளாச்சு பார்த்து, இன்னும் என்ன இது பண்ணுற, என்ன பண்ணுற அப்படின்னு. ஏதோ போராடிக்கிட்டு இருக்கேனே, நான் என்னென்ன பண்ணுறது, 5 வருஷமாக ஒன்றும் இல்லைண்ணே, உங்களை வச்சு ஒரு படம் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு. என்ன வச்ச அப்படின்னு. ஆமாண்ணே, நீங்கள் தானே நான் வந்து உங்கள் அசிஸ்டண்ட்டாக இருந்தேன், நீங்கள் தான் என்னை மேனேஜராக மாற்றுனீங்க, இப்போ நீங்கள் என்னை வந்து அடுத்த கட்டமாக ப்ரொடியூசராக மாற்றி விடுங்கண்ணே அப்படின்னு. யார் டைரக்டர் அப்படின்னு. எஸ்.ஏ. சந்திரசேகர் அப்படின்னா. சரி, அவர்கிட்ட உறுதியாக நான் டைரக்ட் பண்ண போகிறேன்னு உறுதியாக வந்து ஒரு கடிதம் ஒன்று வாங்கின்னு வா, இல்லைன்னா என்னை ஃபோன் பண்ண சொல்லு அப்படின்ட்டு. அப்படின்னா ஓகேன்ட்டார். இவர் நேராக எஸ்ஏசி கிட்டே போனோடனே, சார் இது மாதிரி வந்து விஜயகாந்த் சார் வந்து கால் ஷீட் கொடுக்குறேன்ட்டார், நீங்கள் தான் டைரக்டர்னா. அவர் நம்பலை. அவர் ஃபோன் பண்ணி என்ன விஜய் கரெக்டாக அப்படின்னு உடனே, ஆமாம் சார் வந்தார், அவருக்கு வந்து உதவியாக பண்ணோம், ரொம்ப காலம் என் கூட வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு, கண்டிப்பாக யார் யாரையும் நான் ப்ரொடியூசர் ஆக்கியிருக்கிறேன், அவர் இன்றைக்கி ரொம்ப வந்து ஒரு பெரிய போராட்டத்தில் இருக்கார், ஒரு படம் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கிறேன் சார் அப்படின்னு. ஓகே நான் டைரக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த படம் தான் வந்து பெரியண்ணா, விஜயகாந்தும் சூர்யாவும் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் தான் சுப்பையா. இவர் தான் வந்து சுப்பையா. அந்த சமயத்தில் அவர் விஜயகாந்த் இந்த படத்தில் வர லாபத்தை நீங்கள் தயவுசெய்து சுப்பையா ஏதாவது ஒரு இதில் வந்து முதலீடு பண்ணி வைங்கன்னு சொல்லியிருக்காரு வந்து. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரோம்னா, இப்போ சவுந்தர் ராஜாவின் பார்வையில் ப்ரொடியூசர் அவர் சொல்கிற ஒரு விஷயம் வந்து, விஜயும் அஜித்தும் நீங்கள் நினச்சிங்கன்னா நாங்கள் உங்களுடைய ஆரம்ப கட்ட காலத்தில் நீங்கள் ஒரு 5-6 படம் இல்லைன்னா 10 படம் வரைக்கும் நீங்கள் பெரிய போராட்டமாக தான் இருந்தீங்க. அந்த போராட்ட நேரத்தில் கை கொடுத்த ப்ரொடியூசர், இயக்குனர்கள் இவங்கெல்லாம் உதவி பண்ணுற மாதிரி நீங்கள் ஆளுக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயம் கேட்டுக்கிறாங்க. உண்மையிலே மனசு வச்சா எல்லாம் உண்டுங்க. நீங்கள் பெரிய அளவில் விஜய் வந்து ஒரு 80 நாள் 90 நாள் கால் ஷீட் கொடுக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஏதோ ஒரு 20 நாள் கொடுத்தீங்கன்னா போதும், வந்து ஒரு வாரம் 15 நாள் கொடுத்தீங்கன்னா போதும். அதே போல் தான் அஜித்தும் கொடுத்தாருன்னா அவர் மனசு வச்சு 20 நாள் கொடுக்குறாரு, 25 நாள் கொடுக்குறாரு, கொடுத்து அவருடைய ஆரம்பகட்ட காலத்திற்கு யார் யாரெல்லாம் வந்து வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தார்களோ அவர்களுக்காக ஒரு படம் கொடுத்தாங்கன்னா, பண்ணி கொடுத்தாங்கன்னா, இவர்கள் இன்னும் அந்த ரசிகர்களுடைய மத்தியிலும் மக்களுடைய மத்தியிலும் வேறொரு தளத்தில் போய் நிற்பார்கள். இன்றைக்கி உலகமே வேறு மாதிரி மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒரு துரும்ப கிள்ளி போட்டால் கூட அங்கே ஒரு 100 ரூபா இருக்கணும், இல்லைன்னா அந்த துரும்ப கூட கிள்ளி போட மாட்டேன்றான். ஒரு 100 ரூபா இருக்கணும்னு எதிர்பார்க்குறான். அப்படியேப்பட்ட காலத்தில் விஜயும் அஜித்தும் இந்த கோரிக்கைக்கு அஜித்தும் விஜயும் இந்த கோரிக்கைக்கு செவி சாய்ப்பார்களா என்பது தெரியவில்லை. அவர்களே செவி சாய்த்தாலும் சுற்றி உள்ள ஜால்ராக்கள்லாம் அதை வந்து அந்த டிசைன் உருவாகிறதுக்கு வந்து ஒத்துப்பாங்களா அப்படின்னு பெரிய விஷயம். ஏன்னா சினிமாவில் இவங்க பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால் கூட அதை இது ஒரு பண்ணல, சாமியாக இருக்கிற இவங்க பூஜாரிங்க, அந்த பூஜாரிங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து எதையும் பண்ண விட மாட்டாங்க. அதேமாரி ஏதாவது அதிசயம் நடந்தால் அது அவர்களுக்கு கிடைக்கிற பெரும் பேறு தான். அதனால் சில பேர் பயனடைவார்கள். நன்றி.